இன்னைக்கு வந்து ஒரு ஆக்டிவிட்டி கேம். செகண்ட் யூனிட் இருக்குல்ல, செகண்ட் யூனிட் அளவைகள் இருக்கா? அந்த அளவைகள்ல நிறைய ஃபார்முலா படிச்சிருக்கோம் நம்ம படிச்சிருக்கோம்ல, அந்த ஃபார்முலாலாம் வச்சு ஒரு சின்ன ஆக்டிவிட்டி நம்ம பண்ண போறோம். முதல்ல அந்த ரூல்ஸ் எல்லாம் சொல்லி நல்லா கேட்டுக்கோ. டிக் டிக் யாராவது விளையாட்டு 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 இருக்கீங்களா? விளையாட்டு விளையாட்டு இருக்கீங்களா? அந்த பாட்டு தெரியுமா? யார் சொல்றது அந்த பாட்டு? நீங்க ரெண்டு பேர் தான் நல்லா சொல்றீங்க, சொல்லுங்க.
tik … tik… யாரது? Thiruden. என்ன வேணும்? நகை வேணும். என்ன நகை? கலர் நகை. என்ன கலர்? பச்சை கலர். என்ன பச்சை? மா பச்சை. என்னம்மா? டீச்சரம்மா. என்ன டீச்சர்? கணக்கு டீச்சர். என்ன கணக்கு? மாடி கணக்கு. என்ன மாடி? மொட்டை மாடி. என்ன மொட்டை? பழனி. என்ன பழனி? வடை பழனி. என்ன வடை? ஆம வடை. என்ன ஆமை? கொளத்தாம. என்ன கோலம்? திரி கோலம். என்ன திரி? விளக்கு திரி. என்ன விளக்கு? குத்து விளக்கு. என்ன குத்து? கும்மா குத்து.
கும்மாங்குத்துல முடியுது கடைசியா இல்லையா? டிக் டிக்ல ஆரம்பிச்சு கும்மாங்குத்துல. இப்போ டீச்சரும் உங்களை கும்மாங்குத்து குத்த போறேன். எப்போ குத்துவேன்னா, நீங்கள் வந்து படிச்சிருக்க ஃபார்முலா ஒழுங்காக சொல்லணும்னா டீச்சர் உங்களை கும்மாங்குத்து குத்துவேன். குத்தலாமா? வேணாவா? சரி, நம்ம வந்து ஒரு விளையாட்டு முறையில் ஒரு ஆக்டிவிட்டி பண்ண போகிறோம். அதே தான் அந்த டிக் டிக் யார் அது, அதையே வந்து நம்ம ஃபார்முலா வச்சு என்ன பண்ண போகிறோம், ஒரு சின்ன ஆக்டிவிட்டி. யாரெல்லாம் எவ்வளோ அளவுக்கு ஃபார்முலா படிச்சிருக்கீங்க, ஏமாத்துனீங்களா, படிச்சிருக்கீங்களா அப்படின்னு நாங்கள் செக் பண்ண போகிறோம். கேமோட ரூல் என்னன்னா, முதல்ல இந்த டீம் வந்து நீங்கள் என்ன பண்ணணும், டிக் டிக் யார் அதுன்னு இவங்க கேட்பாங்க. நீங்கள் டிக் டிக் கதவை தட்டினோடனே இவங்க யார் அதுன்னு கேட்பாங்க. அப்போ வந்து இவங்க என்ன பண்ணணும், திருடன்னு சொல்லுவாங்க. இவங்க என்ன வேணும்னு கேட்பீங்க. அப்போ நீங்கள் என்ன சொல்வீங்க, ஃபார்முலா வேணும்னு. இவங்க என்ன ஃபார்முலா கேட்குறாங்களோ அந்த ஃபார்முலாவோட ஆன்சரை நீங்கள் சொல்லணும், சரியா? அப்படி சொல்லிட்டீங்கன்னா உங்கள் டீம் உங்ககிட்டயே இருக்கும். சொல்லலைன்னா உங்கள் டீம்லேருந்து ஒரு ஆள் எங்கே அனுப்பிடணும், இங்கே அனுப்பிடணும். அடுத்தது நீங்கள் கேட்கணும். நீங்கள் கேட்குற ஃபார்முலாவை இவங்க சொல்லணும். அப்படி சொல்லலைன்னா இந்த டீம்லேருந்து உங்களுக்கு யாரை பிடிக்குதோ அவங்க நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இங்கே கொடுத்துக்கலாம். ஸோ எந்த டீம் வந்து ரொம்ப ஆட்கள் அதிகமாக வச்சுருக்காங்களோ அவங்க தான் வின்னர். ஓகேவா? உங்கள் டீம் உங்ககிட்டயே இருக்கா இல்லை ஆள் வந்து இங்கே போகிறாங்களா அப்படின்னு பார்ப்போம். அதுதான் அந்த ஆக்டிவிட்டியோட. ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஃபஸ்ட்டு யார் ஸ்டார்ட் பண்ணுறது? நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்களா? ரைட், கதவை தட்டுங்க, போயிட்டு எல்லாம் தூங்கிங்க, எல்லாம் தூங்குங்க.
என்ன வேணும்? ஃபார்முலா வேணும். என்ன ஃபார்முலா?
Pi pi r square சதுர
பையார் ஸ்கொயர் சதுர கரெக்டாக சொல்லிட்டாங்க. ஸோ இவங்க யாரும் உங்க டீம் வர மாட்டாங்க, ஏன்னா அவங்க ஆன்சர் பண்ணிட்டாங்க. இப்போ நீங்க கண்டினியூ பண்ணுங்க.
யாரது? திருடன். என்ன வேணும்? ஃபார்முலா வேணும். என்ன ஃபார்முலா?
இணையதளத்தின் பரப்பளவு.
பிஎக்ஸ் சதுர அளவு. பரவாயில்ல, எது கேட்டாலும் கிடைக்குது. எல்லா ஃபார்முலாவும் சொல்றீங்க. நல்லா கஷ்டமான ஃபார்முலாலாம் கேட்டு விடுங்க, சரியா? அடுத்தது யாரு? நீங்க கேட்கணுமா இப்ப? ஆ, கேளுங்க. அவுட்.
அவுட். உங்க டீம்ல இருந்து ஒரு ஆள் இங்க அனுப்பு. தப்பா சொல்லிட்டீங்களா? அவுட். உங்க டீம்ல இருந்து ஒரு ஆள் இங்க, ஒரு ஆள் இங்க வந்துரு. ஆ, ரைட், நல்லா தள்ளி வா, தள்ளி வா, தள்ளி வா. ஒரு ஆள் வந்தாச்சுல, தள்ளி வா. இதெல்லாம் கதவு
என்ன வேணும்? ஃபார்முலா வேணும். என்ன ஃபார்முலா? நாற்கரத்தின் பரப்பளவு. Half into D into H one plus H two சதுர அலகுகள்.
Very good. யானை ஆட்டம் போலாம். கேம் இப்ப
யாரது? Thiruden. என்ன வேணும்? ஃபார்முலா வேணும். என்ன ஃபார்முலா?
சாய்சதுரத்தின் பரப்பளவு.
Half into D one into D two சதுர அலகுகள்.
சூப்பரா, நல்லா கிளாப். ஆ, அடுத்து இப்ப யாரு? ஆ,
யாரது? Thiruden. என்ன வேணும்? ஃபார்முலா வேணும். என்ன ஃபார்முலா? இணைகரத்தின் பரப்பளவு.
கட் பண்ணி.
tik …tik… யாரது? Thiruden. என்ன வேணும்? ஃபார்முலா வேணும். என்ன ஃபார்முலா?
Half into D one into D two சதுர அலகு.
Very good. Right, game நல்லா இருந்ததா? இந்த கேமால நீங்க எத்தனை ஃபார்முலா கத்துக்கிட்டீங்க?
ஏழு ஃபார்முலா.
ஏழு ஃபார்முலா கத்துக்கிட்டீங்களா? என்னென்ன ஃபார்முலா சொல்லுங்க பார்க்கலாம்.
இணைகரத்தின் பரப்பளவு, நாற்கரத்தின் பரப்பளவு, செவ்வகத்தின் பரப்பளவு, வட்டத்தின் பரப்பளவு, சதுரத்தின் பரப்பளவு.
வட்டம், செவ்வகம், சாய் சதுரம், இணைகரம், நாற்கரம், இந்த மாதிரி மொத்தம் ஏழு ஃபார்முலா உங்களுக்கு இப்ப தெளிவா தெரியும், தெரியுமா? ஸோ இந்த விளையாட்டால நம்ம எத்தனை ஃபார்முலா கத்துக்கிட்டோம்?
ஏழு.
Very good, super.